கலைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல அப்போ யார் வெல்லுவா மக்களுக்காக நிக்கிறவன் எவனோ அவன் தான் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி தான் காவிரி நதி நீர் போச்சு அப்படி பயந்து தான் கச்சத்தீவு போச்சு அப்படி பயந்து தான் இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணிப்பிடுவேன் நீ ஆட்சி கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்க வர முடியாதா தான் இனத்தை கொல்லும்போது நீங்கள் இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்து தான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் போயா அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான் அவ்வளவு மானம் கட்ட உணர்வு கட்ட ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது காசு கொடுக்க பதவி ஆட்சியை விடுவேன் ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கலைச்சு விட்டீங்க பிஜேபி அந்த இடத்துல திமுறை நிக்கணும் களைச்சு விடு பாப்பம் சொன்ன கலைச்சிடு பாப்பம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தாங்க நீ யார கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது உங்ககிட்ட கேட்கிறேன் இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா நாங்கெல்லாம் வந்து குடியேறணுமா என்ன பேச்சுது பல மொழி பேசும் மக்களினுடைய இந்நாடு தேசம் இது வெள்ளக்கார அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்பா கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான் அந்த விடுதலை வந்து இந்திய பேசக்கூடிய ஓண்டை கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன் ஒரு நாலு மாநிலத்தில் பேசுவான் நான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்தில் தாய்மொழியா இருக்கேன் ராஜஸ்தான் வேற பீகாரியில் வேற பஞ்சாபில் வேற மகாராஷ்டிராவில் வேற சும்மா இந்தி இந்தி ஹிந்தின்னு போட்டு பேசிக்கிறது நீ தான் பிரிவினையை தூண்டுற என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது பேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில் ரெண்டாவது இடத்துல இருக்கேன் நான் வருவாயை பெறும் முதல்ல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து வச்சுக்க தரமாட்டேன்னு சொல்லி நீ தேசிய உரிமை பார்த்தா சிதைக்கிறியா பிரிவினையை தூண்டியா தேசப்பட்ட சீர் உழைக்கிறியா நாங்கள் உழைக்கிறோமா அந்த இருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு சாய்த்து கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரியில் நதிநீர் வாங்கி தர உனக்கு துணிவில்லை துப்பு இல்லை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மைன்னா என்ன தெரியுமா இறையாண்மைன்னா என்ன ஆளுமை கொண்ட அரசு அதான் இறையாண்மை இறையாண்மை கொண்ட அரசு இறையாண்மை கொண்ட அரசாது அரசா நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்த திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும்னா அது சர்வாதிகாரம் அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்துகிட்டு தர முடியாதுங்கிறது வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்கள் மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல ஏன் எடுக்கல முல்லை பேரியாற்றில் எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில் என்ன நிலைப்பாடு கச்ச தீமீட்பில் என்ன நிலைப்பாடு புதிய கல்விக் கொள்கையில் பாரதிய ஜனதா காங்கிரஸ்க்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில் காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன இவர்கள் தான் தேச சீர் சீர்குலைக்கிற தேச துரோகிகள் எனக்கிட்ட சொல்லாத தூக்கில் தொங்குனவன் தூக்கில் தொங்குனவன் பேர உடந்த நாட்டு விடுதலைக்கு போராடி சக்கிலுத்தவன் பேரை நிற்கிறேன் நீ என்கிட்ட நீ இன்னும் எத்தனை பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கும் சம்மந்து இருக்கா சத்தா சம்மந்து இருக்கா இந்த காங்கிரஸில் இந்த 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 பிஜேபி காரர்கள் ஆர்எஸ்எஸ் யாராவது தூக்கெடுத்து ஏதாவது இருக்கா சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் போதிக்க வேண்டியதில்லை இந்த நாட்டில் எங்களுக்கு நாட்டு பற்றி ஏன்னா இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவார் யாருங்க அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை ஏற்பதா இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பறவி வாழ்ந்தார்கள் குற்ற ஏற்கறீங்களா தெரியும் சும்மா வந்துகிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அது நான் கேட்கறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கணும் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதைத்தான் நீ படிக்கணும் இதைத்தான் குடிக்கணும்